Om Sairam. என் அன்பு குழந்தையே, சொந்த பிரச்சனையை யாராவது ஒருவரிடம் கொட்டி தீர்த்தால் அவர் அதை எல்லோரிடமும் கொட்டி உன்னை தீர்த்து விடுவார். ஒவ்வொருவரும் மற்றவரின் குறைகள் பளிச்சென்று தெரிகிறது. ஆனால் அவரவரின் குறைகள் அவர்களுக்கு மங்கலாக கூட தெரிவதில்லை. மற்றொருவரை விட அடுத்தவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையை வீணாக்காதே. மற்றொருவரை விட நீ நன்றாக இருக்க வேண்டுமென்றால் உன் முழு திறமையோடு என்ன செய்ய முடியுமோ, என்ன செய்ய வருமோ அதை செய். வாழ்க்கையில் உன்னுடைய தேவைக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து விடு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சாதாரண மனிதனின் மனதில் இருக்க வேண்டிய கருத்தை மிக அழகாக அழகாக ஆழமான பதிவாக சொல்வது. காட்ட வேண்டிய இடத்தில் காட்டப்படும் திமிரும் அடக்க வேண்டிய இடத்தில் அடக்கப்படும் கோபமும் உள்ளத்தின் அழகை ஒருபடி மேலே கூட்டத்தான் செய்யும். ஆம் தங்கமே, வாழ்க்கை ஏதோ ஒரு பாடத்தை தினமும் கற்றுத்தருகிறது. உன் மனநிலையை மற்றவர்கள் ஆள அனுமதிக்காதே. குழம்பிய குட்டையில் எளிதில் மீனை பிடித்து விடுவார்கள். தெளிவற்ற மனநிலையில் உள்ளவர்களை வார்த்தையால் பிடித்து விடுவார்கள். நீரை எப்படி கலக்கினாலும் மீண்டும் தெளிவடையும். அதுபோன்று உன்னை எப்படி குழப்பினாலும் தெளிவோடு இரு. மனமும் நீரும் ஒரே தன்மையுடையதுதான். யார் வந்தாலும் போனாலும் உன் தன்னம்பிக்கையை விடாதே. உன்னை வெறுப்போரிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கோ. உன்னை விட்டு விலகிச் சென்றால் சுதந்திரமாக வாழ கற்றுக்கோ தங்கமே. நான் செல்வதை நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேள், உனக்கு புரியும். நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால் தான் இது உன் கண்ணில் பட்டு விட்டது தங்கமே. முழுவதுமாக கேட்டுவிடு. உன் வருங்கால வாழ்க்கை இனி சூப்பராக இருக்கப் போகிறது. இனி உனக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தங்கமே. இல்லாததை தேடுவதில் தப்பில்லை, இருப்பதை தொலைப்பதுதான் தப்பு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் இங்கு அதிக பேர் இருக்கிறார்கள். பெருமைக்காக வாழக்கூடாது, மன நிம்மதிக்காக வாழணும். உண்மையான சந்தோஷம் கிடைத்துவிடும். ஏன்னா சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில்தான் உள்ளது, அதை நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. தோல்வியை கண்டு துவண்டு போகாதே. ஏன்னா தோல்வி என்பது அசிங்கமும் அல்ல, அவமானமும் அல்ல. தோல்வி என்பது அனுபவத்தான் நினச்சிக்கோ. தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம் தங்கமே, அவமானம் தங்கமே. கஷ்டம் உன்னிடம் வரும்போது மட்டும் கண்ணை மூடிவிடாதே. அது உன்னை கொன்று விடும், அரித்து விடும். கண்ணை திறந்து பார், நீ அதை நிச்சயமாக ஜெயித்து விடலாம். அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரியான வாய்ப்புகள் உள்ளன. நேற்று தொலைந்த வாய்ப்புகளை எண்ணி வருந்தி எந்த பயனும் இல்லை. உண்மையை மட்டும் பேசாது, உன்மேல் உள்ள மரியாதையை பாதுகாத்துவிடும். என்னிடம் சரணடைந்தால் மட்டுமே உன்னிடம் இருக்கும் பொய் உன்னை விட்டு நீங்கச் செய்வேன். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாடவே நாடாதே. நானும் திரும்ப திரும்ப உனக்கு சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன்.
தங்கமே, நீ பலரால் பல துரோகங்களுக்கு ஆளாக்கப்பட்டு மன வருத்தத்தோடு எப்போதும் இருக்கிறாய். உன்னை அங்கே கஷ்டப்படுத்துவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். யாரும் உனக்கு உதவி செய்ய முன் வருவதே இல்லை. எத்தனையோ பேருக்கு எத்தனை உதவிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய், செய்து கொண்டும் தான் இருக்கிறாய், செய்தாய். எனக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்போது, எனக்கு உதவி தேவைப்படும் போது யாரும் அதை கண்டுகொள்ளாமல் சென்று விடுகிறார்கள் என்று வருத்தப்படுகிறாய். உன்னுடைய வேலைகளை நீயே பார்த்துக்கொள் தங்கமே. ஒதுக்கி வைத்தால் என்ன? அவர்கள் ஒதுக்கி வைத்து விட்டால் உனக்கென்று யாரும் இல்லையா என்ன? நல்லது செய்தாலும் உன்னை தள்ளித்தான் வைப்பார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. யாருக்காகவும் எதையும் நினைத்து வருந்தி உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். யாரையும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் தான் வாழ்ந்தாக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை இன்னொருவர் வாழப்போவது இல்லை. உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது முதலில் தவறுதான். அவர்கள் உதவி செய்து உனக்கு என்ன பயன்? பலனே இல்லை. நீ தொடங்கி இருக்கிற இந்த செயல் நிச்சயமாக வெற்றி பெறும். மிகப்பெரிய வெற்றியை நான் தருவேன். மிகப்பெரிய உச்சத்தை நீ அடையப் போகிறாய். உன்னுடைய இந்த வாழ்க்கையானது உனக்கு இனி எப்போதுமே நல்ல நேரம்தான். உன்னுடைய கெட்ட காலம் முடிந்து விட்டது. உன் வாழ்க்கையின் உச்சத்தில் நீ இருக்கிறாய். பல தடைகளை தாண்டி நீ நிச்சயமாக உச்சத்தை தொட்டு விடுவாய். தடைகளும் தடங்களும் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று இங்கே யாருக்குமே கிடையாது. அத்தனை தடைகளையும் தடங்கல்களையும் உடைத்தெறிகின்ற சக்தி படைத்த நேரத்தில் இப்போது இருக்கிறாய். நிச்சயம் நல்லதொரு வெற்றி காலம் பிறந்து விட்டது. இதுவரை நீ கண்ட கனவுகள் எல்லாம் உனக்கே நிச்சயமாக பலிக்கப் போகிறது. ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருந்தால் என்ன, அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. தெளிவான முகத்தோடு இரு. போது உன் முகத்தில் கலவரம் இருக்கக்கூடாது. தெளிவான முகம், புன்னகையோடு இருக்கணும். நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். மனதால் கூட யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் நீ செய்ய நினைப்பதில்லை, நினைத்ததும் இல்லை, உன்னுடைய மனமும் இல்லை. நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி விடுவாய் செல்வமே. உனக்கு மனக்கு மனசுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை தைரியமாக செய்துவிடு. எதை செய்தால் தூக்கம் தொலைகிறதோ அதை மீண்டும் செய்யாமல் இருந்துவிடு. உனக்கென்னப்பா என்று ஆரம்பிக்கும் போதே அவர்களிடமிருந்து நகன்று சென்றுவிடு. உனக்கென்னப்பா என்று இழுத்து கொண்டு வருவார்கள், அதை தேவையில்லாததை சொல்ல வருவார்கள். எனவே உனக்கென்னப்பா என்று ஆரம்பிக்கும் போதே அவர்களிடமிருந்து நகன்று சென்றுவிடு. இல்லையெனில் ராப்பகலாக உன்னை துன்பப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு அசிங்கப்பட்டு விமர்சிக்கப்படுவார்கள். அதனால் நீ அசட்டுத்தனமாக இருந்து விடாதே என்றுதான் சொல்கிறேன்.
உன் மீது அக்கறையோடு இருந்துக்கோ. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரம் மற்றவர்களை நம்ப வேண்டி வரும். அந்த நேரத்தில் அவர்களை சார்ந்து இருக்க நினைப்பாய். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்களோடு உன்னோடு சேர்ந்திருப்பார்களா என்று தெரியாது. எனவே உன்னை பற்றி நீ யோசிச்சுக்கோ தங்கமே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் உனக்காக இருப்பது நீ மட்டும்தான். நீதான் தங்கமே, நீ மட்டும்தான். உனது வாழ்க்கையில் வெற்றியா தோல்வியா, உயர்வா தாழ்வா, இன்பமா துன்பமா, ஏற்றமா இரக்கமா, புகழா அவமானமா, இவையெல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. நான் சொல்வது புரிகிறது தானே? நான் சொல்வதை திரும்ப கேட்டுப்பார். உன் வாழ்க்கை கூட வண்ணத்து பூச்சி நிலையில்தான் உள்ளது. உனக்கு நீயே நண்பன், உனக்கு நீயே எதிரி. உனது வெற்றிக்கோ தோல்விக்கோ வேறு எவரும் யாராகவும் இருக்க முடியாது காரணமாக. நீ நீதான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா உன்னை ஆள்வதே நீதான் தங்கமே. உன்னை நீயே நீதான் முயற்சிக்கணும். உன்னை நீயே காத்துக்கிடணும். அதுக்கான செயல்கள் உன்னிடம் மட்டும்தான் உள்ளது. நான் சொல்வதையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. உனக்கான பதிவு இது. ஏன்னா இங்கு செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி மட்டும்தான். ஏன்னா பணத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் நீ கடனாக வாங்க முடியாது. சம்பாதிப்பது வாழ்க்கை இல்லை தங்கமே. சம்பாதிச்ச காசில் சந்தோஷமாக இருப்பதுதான் வாழ்க்கை. சந்தோஷம் என்பது அமைவதில்லை, நீதான் அதை அமைச்சுக்கடணும். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. இந்த சாயி சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ தங்கமே. ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதே. யாரையும் நம்பாதே என்றுதான் சொல்கிறேன். உன் தேவை முடியும் வரை அன்பாகவும் ஆறுதலாகவும் இருப்பது போல் இருந்துவிட்டு இறுதியில் உன் தேவை முடிந்தவன் முதுகில் குத்திவிட்டு சென்று கொண்டிருப்பார்கள். நீயும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் நீ வாழும் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டமே யார் முதலில் விட்டு கொடுப்பது, யார் முதலில் மன்னிப்பது என்பதுதான் தங்கமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. எத்தனை தடைகள் வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.